அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் கோமான் எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள். இதா தஹல ரஜப், ரஜபுனுடைய மாதம் வந்துவிட்டால் கால சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இறைவா பாரிக் லனா எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ஃபி ரஜபி இந்த ரஜபு மாசத்திலும், வ ஷாபான் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, வ பல்லிகுனா இன்னும் எங்களை அடைய செய்வாயாக, ரமலான் ரமலானுடைய மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்பவர்களாக இருந்தார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே நமக்கு கேட்கக்கூடிய கேள்வி, மா மக்சத் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷாபான். அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் ரஜபு மாசத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் பரக்கத்தை கேட்க சொன்னார்கள்? நோக்கம் என்ன? ஒரு வருடம் என்பது அஸ்ஸனத் என்பது இஸ்னா அஸ்ர ஷஹரன், பனிரெண்டு மாதங்கள். பனிரெண்டு மாதங்களிலே இந்த இரண்டு மாதங்களில் மட்டும்தான் பரக்கத்தை கேட்க சொன்னார்கள். மற்ற மாதங்கள் கேட்க சொன்னார்கள். எவ்வளவு விடயம் இருக்குகின்றது, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குகின்றது. ஆனால் குறிப்பிட்டு இந்த இரண்டு மாதங்கள் மட்டும் ஏன் பரக்கத்தை கேட்க சொன்னார்கள்? நாம் சிந்தனை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாசத்திலையும் ஷாபான் மாசத்திலையும் நீ யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. பொதுவாக எல்லா மாசத்திலும் செஞ்ச பிரச்சனையே கிடையாது, அப்படிதானே? மீதம் இருக்கக்கூடிய பத்து மாதங்கள்ல செய்யலையே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே ஹதீஸ் எடுத்து பாருங்க, முஹர்ரம் மாதம் பிறந்த உடனேயே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, அல்ல சஃபர் மாசம், அல்ல ரபியுல் அவ்வல், அல்ல ரமலான், இப்படி ஏதாவது ஒன்று பிறந்தால் பரக்கத் செய்வாயாக என்று துஆக்களை தேடி பாருங்கள், கிடைக்காது. பொதுவாக பரக்கத் செய்வாயாக என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் ரமா இந்த ரஜபு மாதத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் பரக்கத் செய்வாயாக என்று அதிகமாக ஓதிய வரலாற்றை ஹதீஸ்களை புரட்டி பார்க்குகின்றோம். எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே பரக்கத்தை கேட்க சொன்னார்கள்? ஒரு உதாரணம் காட்டலாம், அப்போதான் நமக்கு விளங்கும். நம்ம விளங்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் ஏதாவது உதாரணம் காட்டணும். அல்லாஹ் குர்ஆன்ல எடுத்து பாருங்க, எல்லா விஷயங்களும் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு உதாரணத்தை காட்டுவோம். அப்பதான் மக்களுக்கு விளங்கக்கூடிய அந்த தன்மை வரும். ஒரு மலை, ஒரு மலை குன்று, தணல், அதற்கு முக்கா அதற்கு முன்னாடி மக்கள் எல்லாம் குவிந்து நிற்கிறார்கள்.
அந்த மலைக்குன்றிலே நுழைவாயில் நுழைவதற்காக வேண்டி குவிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மலைக்குன்றில் நுழைவாயில் நுழைந்து வேறொரு புறம் வேறொரு வழியாக வெளியாக வேண்டும். அங்கே இருந்து ஒருவர் ஏலான் பிரகடனப்படுத்துகின்றார். இந்த மலைக்குன்றுக்குள் போகக்கூடியவர்கள் என்ன செய்யணுங்க? போகின்ற போது எப்படி இருக்கும்னு சொன்னா மிகவும் கடுமையான இருளாக இருக்கும். நம்முடைய கையவே பார்க்க முடியாது. அப்ப எந்த அளவுக்கு இருள் என்பதை சிந்தித்து பாருங்க. கையை கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருள் இருக்கும். அப்ப நீங்க போறீங்க, போகின்ற போது என்ன செய்றீங்க? உங்கள் கைகளில் கிடைக்குகின்ற, உங்கள் கால்களில் தட்டுகின்ற பொருள்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள் சொல்லி அந்த மலைக்குள்ள குன்றுக்குள்ள போறாங்க. ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான், அடுத்த தடவைலாம் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த ஒரு ட்ரிப் போயிட்டா அடுத்து நீங்க இங்கிட்டு வர முடியாது, திரும்பி ஒரு வாய்ப்பு கேட்டாலும் கிடைக்காது. உங்களுக்கு வாய்ப்பு இந்த ஒரு தடவை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உள்ளுக்க போங்க அப்படின்னு தொடர்ந்து மக்கள் என்ன செய்றாங்க? உள்ளுக்க போறாங்க. எல்லோரும் உள்ளுக்க போகிறார்கள். அதுல ஒரு சிலர் என்ன செய்றாங்க? கையில கிடைக்கிறத ஏதோ சொன்னாங்க எடுத்துக்கலாம், சும்மா பேருக்கு சின்ன சின்னதா எடுத்துக்கிட்டாங்க. ஒருவர் என்ன செய்யற, காலில் தட்டுறதா எடுத்துக்கிறாரு. ஒரு கயிறு மாதிரி இருக்கா எடுத்து காலில் போட்டுக்கிறாங்க. ஒருவர் தான் கட்டி கொண்டு வந்த பையில எடுத்து போட்டுக்கிறாரு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இதுல நம்ம நடக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. எப்படி நம்ம நடந்து போறதே பெரிய கஷ்டமா இருக்கு, இது அதை எதுக்கு தூக்கிக்கிட்டு நம்ம பஸ் நம்ம தத்தல் வெளியே போயிடுவோம் அப்படி என்று அந்த மலைக்குன்றினுடைய வாயில் நுழைந்து மறுவாய் வழியாக வந்து பார்க்கின்ற போது அவர்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு பொருளும் தங்கமும் வைடூரியம் வெள்ளி அப்படியாக இருக்கின்றது. எடுத்து வந்த நபர்கள் எவ்வளவு பேர் எடுத்து வந்தாலும் அது அவங்களுக்குரியது. எடுத்து வந்த நபர் எவ்வளவு எடுத்து வந்திருக்காரு அவங்களுக்குரியது. யார் யார் எவ்வளவு எடுத்து வந்தாலும் அவங்களுக்குரியது. எடுக்காம வந்தாங்க பாத்தியா, நம்ம போறதே பெரிய விஷயம். அந்த தரத்துல நம்ம இருக்கோம். அல்லாஹ் பரக்கத்தை கேளுங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நம்ம கேட்கிறோமா? கேட்க மாட்டோம். அல்லாஹ் கொடுக்கற கொடுக்கட்டும், நம்ம எது கேட்டுக்கிட்டு? அல்லாஹ் இந்த மாதத்தை நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொன்ன நோக்கம், இந்த ரஜபிலையும் ஷாபானிலையும் பரக்கத்தை கேட்க சொன்ன நோக்கம் என்ன தெரியுமா? இதற்கு பின்னால் ஒரு மாதம் வருகின்றது, ஷஹரு முபாரக்கா. அந்த அந்த மாதத்துக்கு பெயர் பரக்கத்து பொருந்திய மாதம். அத்தாக்கும் ரமலான், ரமலானுடைய மாதம். இந்த மலை போல் அதுக்குள்ள உள்ளுக்கு நுழைவதற்கு முன்னாடி நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ரஹ்மத்தை பெறக்கூடிய அளவிற்கு தகுதியாக நாம் இருக்க வேண்டும். நம்மளால் எவ்வளவு முயற்சி பண்ணி எடுப்போம்.
நம்ம எந்த அளவு எடுக்க முடியும்? அப்ப அதற்கு முன்னால் நாம் பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நீ பரக்கத் செய்வாயாக, இந்த மாதத்தில் பரக்கத் செய்வாயாக, ஷாபான் மாதத்தில் பரக்கத் செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், இன்னும் ரமலானை என்னை அடையக்கூடிய வாய்ப்பினை தருவாயாக. அல்லாஹ்வுடைய பரக்கத்தை விட்டு யாருமே என்ன செஞ்சது கிடையாதுங்க, ஆசை வைக்காம இருந்தது கிடையாது. எவ்வளவு பெரிய வசதிகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வங்கள் இருந்தாலும், சொத்து துறவுகள் இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய பரக்கத்திற்கு அவங்க ஆசைப்படுவார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்று நமக்கு ஒரு மிகப்பெரிய சான்று. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாவித நியமத்துகளையும் கொடுத்தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து மதிப்பு கணக்கிட முடியாது. அவர்களுக்கு செல்வங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஒரு முறை அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குளித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் மீது ஃபஹர்ர அலைஹி ஜராஅத்துன் மின் ஸஹப், குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்மள மாதிரி பாத்ரூம்ல குளிக்கிறது கிடையாது. நமக்கு ஒரு நாலு செவடு கொண்டு குளிக்கணும் பாத்தீங்களா? அன்றைக்கு ஓடுகின்ற ஆற்றிலே குளிப்பார்கள். அப்படி குளிக்கும் போது என்ன செய்து அவர்கள் மீது ஃபஹர்ர அலைஹி ஜராஅத்துன் மின் ஸஹப், தங்கத்தினால் ஆன ஒரு வெட்டுக்கிளி வந்து மேலே உட்காருது. எப்படிங்க? தங்கம், தங்கத்தினால் ஆன ஒரு வெட்டுக்கிளி மேலே வந்து உட்காருது. அவங்க எப்படிப்பட்ட வசதியானவங்க? எல்லாவித செல்வங்களும் கொட்டி கிடக்குகின்றது. அவங்களுக்கு பஞ்சமே கிடையாது, அவங்களுக்கு தேவையும் கிடையாது. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? அந்த உட்கார்ந்த வெட்டுக்கிளி டக்குன்னு துண்டை எடுத்து, நம்ம எப்படி ஒரு நூறு ரூபா நோட்டு கீழே இருந்தா யாருக்கு தெரியக்கூடாதியா, அப்படி துண்டை கீழே போட்டு கப்புன்னு மூடுவோமோ அந்த மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? துண்டை அந்த உரித்து குளிக்க தோற்றம் வச்ச துணி துணி எடுத்து அப்படி மடக்கி கப்பு மூடிடுவாங்க. இதை யார் பார்த்து கொண்டிருக்கின்றான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் கேட்கின்றான். எப்படி கேட்கிறான்? ஃபநாதா ரப்புஹு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் அழைக்கிறார். அல்லாஹ் அழைச்சு கேட்கிறான், ஏ அய்யூப், அய்யூபே, நான் உனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கேன், எவ்வளவு கொடுத்துருக்கேன், செல்வத்தில் உனக்கு பஞ்சமா வச்சிருக்கேன், உனக்கு மாட மாளிகை சொத்துக்கள் வைடங்கள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கேன், இதை சாதாரண தங்க வெட்டுக்கிளியே போய் எதுக்கு இப்படி பொத்தி மூடி வைக்கிற அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறேன். எப்படி கேட்கிறான்? ஏ அய்யூப், அலம் அக்குன் அனைத்துக்க அம்மா தரா, உமக்கு எவ்வளவு கொடுத்துருக்கேன், இதை போய் எடுக்கிற. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, தட்டு நிறைய சாப்பாடு தான், ஒரு பருக்க கீழே நம்ம எடுப்போம். பார்க்கக்கூடிய வேற ஆளுக்கு எப்படி இருக்கும்? என்னய்யா மேலே இவ்வளோ சாப்பாடு இருக்கு, இவ்வளோ வர வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு, கீழே உள்ள ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்றாரு அப்படின்னு நினைப்பா பாருங்க. அந்த மாதிரி அல்லாஹ் உனக்கு நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், இது ஒரு சாதாரண வெட்டுக்கிளியை போய் எடுக்கிறிய அப்படின்னு உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, காலா பலா வைசத்திக்க, இறைவா எனக்கு நீ கொடுத்திருக்க, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக எனக்கு நீ எல்லாம் கொடுத்திருக்க, இதன் பக்கம் தேவை கிடையாது. ஆனா வலாக்கின் என்றாலும் லா அன்னி பி அன் பரக்கத்திக்க, உன் பரக்கத்தை விட்டு நான் தேவையற்றவனா கிடையாது. இது உன் பரக்கத். இது என்னது? உன் பரக்கத். உன் பரக்கத் எனக்கு வேண்டும். அல்லாஹ்வுடைய பரக்கத் எனக்கு வேண்டும். எவ்வளவுதான் கோடி கோடியாக எவ்வளவுதான் எனக்கு சொத்துக்கள் இருந்தாலும் சரி, எனக்கு வைடூரிய மாளிகை இருந்தாலும் சரி, எனக்கு உன்னுடைய பரக்கத் வேண்டும் என்று ஒவ்வொரு நபிமார்களுமே ஆசித்தவர்கள் தான். நானும் போனவர் அழகா சொன்னேன், மாமானா பரக்கத். பரக்கத் என்றால் என்ன? அழகா போனவரம் சொன்னேன். ஒரு சின்ன விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம பரக்கத்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? அதிகமாக இருந்தால் பரக்கத், குறைவாக இருந்தால் அது பரக்கத் இல்லை. இப்ப வியாபாரம் வைக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு டெய்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஓடும் அல்லது பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் ஓடக்கூடியது. என்னங்க இன்னைக்கு வியாபாரம் எப்படிங்க இருக்கு? இல்லைங்க சுமாராக தான் இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஓடிங்க, சுமாராக தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. எப்படி வியாபாரம் கேட்டா சுமாரா இருக்குங்க. ஏன் வளமையாக ஐயாயிரம் ஓடிக்கொண்டிருந்த கடை, வளமையாக பத்தாயிரம் ஓடிக்கொண்டிருந்த கடை இல்லைங்க சுமாரா ஓடிக்கிட்டு இருக்கு. இதே ஒரு நாள் கேட்கிறோம், பதினஞ்சாயிரம் ஓடிடுச்சு, இன்னைக்கு எப்படிங்க இருக்கு வியாபாரம்? அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டான். நம்ம சொல்ற விடயம் குறைவாக இருந்தால் இல்லைங்க சுமாரா இருக்கு, அல்லாஹ் பரக்கத் நாங்க வரல வருவாங்க. அதிகமாக இருந்தால் பரக்கத் செஞ்சுட்டான். அதிகம் இருந்தால் பரக்கத், குறைவாக இருந்தால் பரக்கத் இல்லை என்று அர்த்தம் அல்ல. நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். பரக்கத் என்று சொன்னால் கில்லத்து ஷையுன், பொருள் குறைவாக இருக்கும். கசீரத்து மனாக்கிப், அதிகமாக பிரயோஜனம் கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வரலாற்று சம்பவம் நமக்கு ஒரு பாடத்தை காட்டும். எப்படி என்று சொன்னால், ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த பரக்கத் என்பது என்னன்னு கேட்டீங்கல்ல, அவங்க விளங்கிக்கின்ற அதிகமாக இருந்தால் பரக்கத், குறைவாக இருந்தால் இறைவனுடைய பரக்கத் எடுத்துவிட்டது அல்ல. குறைவான பொருள் நிறைவான பலன், குறைவான பொருள் நிறைவான பலன். அந்த அதிகமான நபர்கள் பலன் அடைந்திருக்க வேண்டும். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் மதியா மதியம் பொழுதிலே உணவு உணவு இல்லாமல் மிகவும் கஷ்டத்தில் இருக்காங்க. அப்ப என்ன செய்றார்? யோசனை பண்றாரு, என்ன செய்யலாம், வயிறு பசிக்குது, உணவுக்கு வழி இல்லை, அப்ப என்ன செய்கிறது அப்படின்ற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க, சரி நம்ம பள்ளியாசல் வாசல்ல போய் வழியில போய் உட்கார்ந்துக்கிறோம், வரக்கூடிய நபர்கள் யாரா சஹாபாக்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட அப்படியே பேச்சு கொடுத்து என்ன செஞ்சிடலாம், அவங்க சாப்பிட கூப்பிடுவாங்க, அப்படியே நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம் அவங்க வீட்டுல அப்படின்னு பிளான் பண்ணி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சஹாபாக்கள் வருகின்ற அந்த பாதையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ ஒரு கூட்டம் வருது, இவர் என்ன அவர் தானா போய் என்ட்ரியா போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி பேசுறாங்க. பேசிட்டு அவங்க வீடு வரைக்கும் கூப்பிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அபூ ஹுரைரா அழைக்கல, அவங்க போயிடுறாங்க. அந்த பாதையை திரும்பி திரும்பி வந்து உட்கார்றாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க, அவங்கள்ட்ட பேசி சலாம் சொல்றாங்க, அவங்க பதில் சொல்றாங்க, பேசுறாங்க, எல்லாம் பேசி முடிச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போயிடுறாங்க. வாடிய நிலையில், பசியினுடைய கொடுமையை தாங்க முடியாத நிலையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க உட்கார்ந்து இருக்காங்க. அந்த வழியில் எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். அபூ ஹுரைராவை பார்த்த உடனே விளங்கிக்கிட்டாங்க, அபூ ஹுரைரா பசியினுடைய தாக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பசியினுடைய தாக்கத்தில் இருக்காங்க. வாங்க அபூ ஹுரைரா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, வீட்டுல ஏதாவது இருக்கும், இல்லாம கூட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே வீட்டு வரைக்கும் போறாங்க. போய் ஆயிஷாட்ட கேக்குறாங்க, வீட்டுல என்ன சாப்பிட இருக்கு? யார் ரசூலுல்லாஹ் எதுவுமே இல்லை. என்ன சொல்றாங்க? எதுவுமே இல்லை. ஆனால் உங்களுக்காக வேண்டி அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு கப் பால் இருக்குகின்றது. அப்பா பெருமூச்சுடன் அபூ ஹுரைரா, ஏதோ நம்ம பெருசா நினைச்சோம், ஏதோ வயிற்றுல கொஞ்சமா ஒட்டுறளவுக்கா பால் குடி குடிச்சுக்கலாம்ல, எதுவுமே இல்லாததுக்கு பாலாவது குடிச்சுக்கலாம்ல அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுகின்ற போது அப்போது நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, திண்ணை தோழர்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல எப்போதுமே திண்ணை தோழர்கள் சொல்லி ஒரு எழுபது நபர்கள் இருப்பாங்க. அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்ற அந்த சொல்லுகின்ற அந்த வார்த்தையை நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. சம்பாதிக்க போக மாட்டாங்க, வருகின்ற அன்பளிப்பை சாப்பிட்டுக்குவாங்க. புரியுதா நான் சொல்றது? அவங்க திண்ணை தோழர்கள், அவங்க எழுபது நபர். அப்ப அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா கூப்பிட்டு, சரி ரசூலுல்லாஹ் பால் நம்ம தான் கொடுக்க போறாங்க போல, வாங்கி என்ன சொல்றாங்க, கொடுக்க போறாங்க, நம்ம குடிச்சிடும் திருப்தியாக என்று எண்ணிக்கொண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சந்தோஷத்துல இருக்காங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, திண்ணை தோழர் எழுபத்தை கூப்பிட்டுவாங்க. எழுபது பேர் இருக்கக்கூடிய ஒரு பால் எவ்வளவு? ஒரு கப்பு. எத்தனை பேரை கூப்பிட சொல்றாங்க? இன்னைக்கு நம்ம கூப்பிட்டதை போட்டுருவோம், நம்ம வீட்டுல தண்ணியை கலந்துருவோம், அடிச்சிருவோம். ஒரு லிட்டர் பாலை வாங்க எத்தனை நாற்பது ரூபா, அதே நாள் மூணு லிட்டர் தண்ணியை உள்ளுக்கு ஊத்து, இருக்க இருக்க பிளாஸ்டிக் டம்ளர் அளவுக்கு ரெண்டு ரெண்டு முடக்கி ஆளுக்கு அது போதும், அப்படி பிளான் பண்ணி ஊத்திடுவோம். ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரே பதட்டம், என்ன வந்தது வாய் கை கிட்டது வாய் கிட்டது நமக்கு கெட்டாது போல, எழுபது கூப்பிட்டு அது எங்க பத்த போகுது?
இருக்கிறது ஒரு கப்பு பால், அது எனக்கே பத்தாது, இதுல எழுபது அவ்வளவுதான் நமக்கு இன்னைக்கு பட்னி தான். அப்போ ஒரு இடம் முடிவாயிட்டாரு, இனி நமக்கு சோழி முடிஞ்சிச்சு, இன்னைக்கு நமக்கு பட்னி தான் அப்படின்னு அந்த எழுபது லட்சம் கூப்பிட்டு வர்றாரு. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா குடிச்சு தன்னை பஸ் குடிக்க சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு குடிக்கா அவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்ற. இப்படியே ஒரு நபர் ஒரு நபர் ஒரு நபர் ஒரு நபர் நபர் எழுபது நபரும் குடித்து விடுகிறார்கள். நல்லா விளங்கிக்கங்க, எழுபது நபரும் ஏதோ கட்டுக்கதை சொல்ற மாதிரி நினைக்க வேணாம், இதெல்லாம் ஹதீசுகள், பரக்கத்துக்கு விளக்கத்தை சொல்றேன். எழுபது நபர் குடிச்சிட்டாங்க. அபூ ஹுரைரா கொடுக்குறாங்க. அபூ ஹுரைரா வாங்கி குடிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வாங்குறாங்க. அவர் குடிச்சு முடிச்சுட்டு இந்தாங்க, இல்லை நீ குடி, திரும்பி குடிக்கிறார். திரும்பி குடிச்சு முடிச்சுட்டு இந்தாங்க, இல்லை திரும்பி குடி, இஷ்ரிப் குடிங்க குடிங்க, அப்படியே குடிங்க குடிங்க. மூணு தடவை யார் அபூ ஹுரைரா குடித்து விட்டு சொல்லுகின்றார், யார் ரசூலுல்லாஹ், என் வயிற்றுல இடமே கிடையாது, என் வயிற்றுல இனி உள்ளுக்க போறதுக்கு இடமே இல்லை. இதுதான் பரக்கத். இன்னைக்கு நீங்க விஞ்ஞானத்தை கொண்டு வந்து இது எப்படி ஒரு டம்ளர்ல இவ்வளவு வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? குறைவான பால், ஏறக்குறைய எண்பது பேர், எழுபது இவங்க ஒரு குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரு எண்பது பேர் எப்படி குடிக்க முடியும்? இன்னைக்கு நம்மளா இருந்தா ஒரு லிட்டர் பால் வாங்கி தண்ணி கலந்துருன்னு சொன்னோம், அதெல்லாம் தண்ணியை கலந்துருப்பாங்க, ஏதாவது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு இருப்போம். அங்க இருந்த ஒரே ஒரு கப்பு பால் தான். அந்த எழுபது நபர்களும் குடித்தார்கள். அதற்கு மேல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு எந்த அளவுக்கு என்று சொன்னால், அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வயிறு நிரம்ப குடித்தார்கள். இது பரக்கத், நமக்கு காட்டி தருகின்ற பரக்கத்துக்கு உண்டான மீனிங். அதில் கிதாபுல ஷரஹ எழுதுவார்கள், இது அல்லாஹ் அவர் கொடுத்த பரக்கத். ஏன்னா இந்த பரக்கத் என்பது நமக்கு எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா சூழலிலும் தேவைப்படும். நாம் நினைத்துக் கொண்டிருப்போம் அதிகமாக இருந்தால் பரக்கத். ஒருவருக்கு பத்து வீடு, ஆறு வீடு, ஆறு காரு, நாலு பைக்கு, நல்ல மனைவி மக்கள் எல்லாம் இருக்காங்க, பரக்கத் அல்ல அது. அது பகுல் போன வாரம் சொன்னேன், அது சிறப்பு, அது சிறப்பு. அவன் அந்த அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு, பரக்கத் அல்ல. பரக்கத் என்பது குறைவான பொருள், நிறைவான பிரயோஜனம். இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு, ஒரு உதாரணமா சொல்றேனே, பத்தாயிரம் ரூபாய்க்கு எனக்கு குடும்பம் நடத்த சாத்தியமா? ஒரு கணிப்பு கேட்போமே, சாத்தியமா? எல்லா கடைக்காரன் எல்லாம் தொழில தானே இருக்கும், சாத்தியம் இருக்கா? இன்னைக்கு பெரும்பாலான உலமாக்களுடைய வாழ்க்கையில வந்து எப்படி இருக்குங்க, பத்தாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்துறாங்க, அப்படிதானே நடத்துறாங்களா இல்லையா? அது பரக்கத். இன்னைக்கு நம்ம ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலும் அடுத்து எவன்டையா கையேந்த வேண்டிய நிலையை நிற்கிறோம். இது பரக்கத் இல்லை. நான் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேங்க, நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேங்க என்று மாறு தட்டக்கூடியவர்களாம் கடைசியில பாருங்க, போலீஸ்காரன் நிக்கிற மாதிரி ரோட்டு கடைசியில் நிற்பானுங்க. ஹெல்மெட் நின்று பிடிக்கிறாங்க மாச கடைசியில லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு. அதே மாதிரிதான் பரக்கத்து அங்க கிடையாது, அதிகம் வாங்குவதில் பரக்கத்து அல்ல, அதிகம் இருப்பதில் பரக்கத்.